அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Sathiyavasanam திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தினாலே சத்தியவசன நிகழ்ச்சியை காண்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நான் கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை சொல்கின்றேன். ஆண்டவர் தாமே இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் ஆனந்தத்தையும் அவர் தருவாராக. கிறிஸ்துமஸ் என்பது சிறப்பான நாள். இரட்சகராகிய இயேசுவானவர் பிறந்த நாள். பலருக்கு இந்த பண்டிகை கொண்டாட்டமாகும். ஆனால் ஒரு சிலருக்கு இது திண்டாட்டமாக காணப்படுகிறது. அருமையானவர்களே, கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, உலகத்தினுடைய மற்ற மக்களும் கூட இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடி வருகின்றார்கள். கிறிஸ்துமஸ் செய்தி மீட்பர் பிறந்த அந்த அந்த நாளாகும். அருமையானவர்களே, மனுகுலத்தின் பாவத்திலிருந்து மக்களை விடுவிக்க இரட்சகராகிய இயேசுவானவர் பிறந்தார். ஆதிகால திருச்சபையிலே கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினதில்லை. ஆதிகால திருச்சபையானது கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலை குறித்தே அவர்கள் கொண்டாடினார்கள், நினைவு கூர்ந்தார்கள். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். இந்த நாளினுடைய செய்தியின் தலைப்பு என்ன? Wisdom of Christmas. கிறிஸ்துமஸினுடைய ஞானத்தை குறித்து சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு இரண்டாம் அதிகாரத்திலே கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சாஸ்திரிகள் என்றால் வைஸ் மேன், அதாவது ஞானிகள் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, சிலர் இந்த ஞானிகள் மூன்று பேர் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆண்டவராய் இயேசுவுக்கு கொடுத்த அந்த கிஃப்ட்ஸு, அந்த நன்கொடைகள் மூன்றாக இருப்பதினாலே மூன்று பேர் என்று சொல்வார்கள். நமக்கு தெளிவாய் தெரியாது. சிலர் சொல்வார்கள் அவர்கள் ஒட்டகங்களிலே அவர்கள் பயணம் செய்தார்கள் என்று சொல்வார்கள். அதுவும் நமக்கு தெரியாது. சிலர் குதிரைகளிலே பயணம் செய்தார்கள் என்று சொல்வார்கள். அதற்கும் நமக்கு ஆதாரம் இல்லை.
அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசுவை பார்க்க கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் தூர இடங்களிலிருந்து வந்தார்கள். பெரும்பான்மையான வேத பண்டிதர்கள் இவர்கள் பாபிலோனிலிருந்து வந்திருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். பாபிலோனுக்கும் எருசலேமுக்கு இடையில் உள்ள தூரம் முன்னூறு மைல் ஆகும். அருமையானவர்களே, ஆங்கிலத்திலே இந்த சாஸ்திரிகளை வைஸ் மேன் என்று சொல்வார்கள், மேகி என்று சொல்வார்கள். அருமையானவர்களே, யூதர்கள் பாபிலோனிலே எழுபது ஆண்டுகள் சிறையிருப்பின் கைதிகளாக இருந்தார்கள். அந்த சமயத்திலே அங்கே அங்கே வேத வசனத்தின்படி தானியேல் அங்கிருந்தார். தானியேல் அவன் ஒரு தீர்க்கனாக அங்குள்ள சோசியர்களுக்கு, ஞான திருஷ்டி மக்களுக்கு தலைவனாக காணப்பட்டான். ஆகவே இந்த பாபிலோனிய மக்கள் வேத வாக்கியங்களை, அதாவது ஸ்கிரிப்சர்ஸ், அதே சமயத்திலே தீர்க்க தரிசனங்களை, ப்ராஃபட்டிக்கல் அந்த மெசேஜஸை, அதே சமயத்திலே வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை எல்லாம் அளவிடுகிற ஆராய்ச்சி செய்கிற மக்களாக இருந்தார்கள். அருமையானுள்ளே, இந்த பாபிலோன் மக்கள் அவர்கள் நட்சத்திரத்தை வானத்திலே கண்டார்கள். அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு வெளிப்பாடு, ஒரு ரெவலேஷன் கிடைத்தது. யூதருக்கு ராஜா எருசலேமிலே பிறந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டார்கள். அருமையானவர்களே, இந்த அருமையான மக்கள் அவர்கள் அங்கிருந்து அவர்கள் கடந்து வருகிறார்கள். இங்கே அவர்களை நட்சத்திரம் வழிநடத்தியது. நட்சத்திரம் என்கிற அந்த வார்த்தையானது பிரில்லியன்ஸ் என்கிற ஒரு வார்த்தையிலிருந்து, மூல வார்த்தையிலிருந்து வந்திருக்கலாம் என்று பலர் எழுதுகிறார்கள். அதாவது அதனுடைய பொருள் என்ன? அதாவது ஷைனிங் ஆர் லைட் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட பிரகாசமான நட்சத்திரத்தை கண்டு இவர்கள் கடந்து வந்தார்கள். அருமையானுள்ளே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே இருக்கும் பொழுது அவர்களுக்கு பகலில் மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம் காணப்பட்டது. சாலமோன் ராஜா ஆலயத்தை கட்டும் பொழுது தேவ மகிமை இறங்கியது. இந்த மகிமையை ஷெக்கினா மகிமை என்று சொல்வார்கள். அருமையானுள்ளே, இந்த நட்சத்திரமானது இவர்களை வழிநடத்தியது. தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றை பாருங்கள். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்திலே ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் சதா காலங்களில் பிரகாசிப்பார்கள். இங்கு வேதவசனத்தின்படி ஆத்தும ஆதாயம் செய்தவர்களை நட்சத்திரம் என்றும் அதே சமயத்திலே ஞானவான்களை நட்சத்திரம் என்று குறிப்பிடப்படுகிறது.
அருமையானவர்களே, பாபிலோனின் சிறையிருப்புக்கு முன்னாலே தேவ ஜனங்களிடத்திலிருந்து தேவ மகிமை விலகி போனது. எப்படி ஏலியினுடைய காலத்திலே தேவ மகிமை விலகிற்று என்று சொல்லி ஏலியினுடைய மருமகள் சொன்னாளே இக்கோபாத் என்று, அதே போல மகிமை விலகி போயிற்று. லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதை பாருங்கள். அங்கே மேய்ப்பர்களுக்கு முன்பாக தூதன் வந்து நின்றான். கர்த்தருடைய மகிமை மேய்ப்பர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. அதை கண்டு அந்த மேய்ப்பர்கள் பயந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, இந்த நாளினுடைய செய்தியின் தலைப்பு என்ன? விஸ்டம் ஆஃப் கிறிஸ்மஸ், அதாவது கிறிஸ்துமஸினுடைய ஞானத்தை குறித்து சொல்கிறேன். இவர்கள் ஞானிகள், ஆகவே அவர்களிடத்திலே ஞானம் காணப்பட்டது. மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினொன்றை வாசிப்பீர்கள் என்றால் இந்த ஞானிகள் வாழ்க்கையிலே ரெண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. ஒன்று, அவர்கள் ஆண்டவரை பணிந்து கொண்டார்கள். ஆங்கிலத்திலே ஒர்ஷிப் பண்ணினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக, அவர்கள் ஆண்டவருக்கென்று சில பரிசுகளை, கிஃப்ட்ஸை கொடுத்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் வேதத்தை வாசித்தால் பிள்ளையை கண்டு அதை பணிந்து கொண்டு அவர்கள் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அவர்கள் கொடுத்தார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த நட்சத்திரத்தின் மூலமாக யூதருக்கு ராஜா பிறப்பார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். முன்னூறு மைல் தூரத்திலிருந்து பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு வருகிறார்கள். பயணம் செய்து ஆண்டவரை பணிந்து கொள்கிறார்கள். ஒர்ஷிப் என்றால் என்ன? ஒர்த்து பிளஸ் ஷிப் என்று சொல்லலாம். அதாவது அதாவது அந்த பாத்திரவான்கள் அல்லது அவர்கள் உண்மை உள்ளவர்கள் என்று சொல்லலாம். ஆகவே ஆண்டவர் ஆராதனைக்கு அவர் பாத்திரவானாய் காணப்படுகிறார். பழைய காலங்களிலே அங்கே வேதவசனத்தை நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் அநேகர் ஆராதித்தார்கள். இந்நாட்களில் கூட ஆலயத்துக்கு செல்லும்போது மக்கள் சொல்கிற ஒரு காரியம் என்ன? நாங்கள் ஆராதனைக்கு போகிறோம் என்று சொல்வார்கள். இன்றைக்கு ஆராதனை என்கிற பதமானது வித்தியாசமான நோக்கத்திலே சொல்லப்படுகிறது. ஆகவே ஆராதனை என்றால் பாடல்கள், ஆடல்கள், இவைகளைத்தான் நாம் முக்கியத்துவப்படுத்துகிறோம். அருமையானவர்களே, பழைய காலத்தினுடைய கருத்துகளுக்கும் இக்கால கருத்துகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இக்கால ஆராதனையை நாம் காணும் பொழுது மகிழ்ச்சி வருகிறது. அதே சமயத்திலே கசப்பான அனுபவங்களையும் நாம் காண்கிறோம். இங்கே அந்த ஞானிகள் இயேசுவை கண்டு பணிந்து கொண்டார்கள். பண்டிகைகளையும் அதே சமயத்திலே ஆராதனைகளையும் கொண்டாட்டத்தையும் கொண்டாடிவிட்டு ஆண்டவரை ஆராதிக்கவில்லை என்றால் அதனாலே என்ன பயன்? அருமையானவர்களே, கிறிஸ்துமஸ் என்பது இயேசுவை பணிந்து கொள்ளுகிற ஆராதனையாகும். கொச்சு கொஞ்சி என்கிற பிரசங்கியார் இவ்வாறு சொல்வார், ஒரு சபையார் மழை வரும்போது, இருள் சூழும் பொழுது, மின்சாரம் அங்கு இல்லாமல் போகும்போது யார் கர்த்தரை ஆராதிக்க வருகிறார்களோ அவர்களே மெய்யான கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிடுவார். அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கிறீர்களா? அநேகர் உதட்டு அளவிலே ஆராதிக்கிறார்கள், உள்ளமோ தூரமாய் போகிறது. இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே நான் உங்களிடத்திலே கேட்கிற கேள்வி என்ன? எவ்வாறு அந்த ஞானிகள் ஆண்டவரை பணிந்து ஆராதித்தார்களோ அதே போல நீங்கள் ஆராதிக்க அழைக்கப்படுகிறீர்கள். இது மிக முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. இந்த ஞானிகள் யோசேப்பை ஆராதிக்கவில்லை, அதே சமயத்திலே மரியாளை ஆராதிக்கவில்லை, ஆண்டவராகிய இயேசுவை பணிந்து ஆராதித்தார்கள் என்று மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வாக்கியம் சொல்கிறது. இன்றைக்கு அநேகர் மழை பெய்தால் ஆராதிக்க வருவதில்லை, இருள் வந்தால் ஆராதிக்க வருவதில்லை, அதே சமயத்தில் மின்சாரம் தடைபட்டால் ஆராதிப்பதில்லை. ஆனால் இந்த மனிதர்கள் ஆண்டவரை, இந்த ஞானிகள் ஆண்டவரை ஆராதித்தார்கள். அவர்கள் ஆராதிப்பதற்கு கடந்து வரும்போது பல்வேறு கஷ்டங்கள், உபத்திரங்களை கடந்து ஆராதித்தார்கள். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் டியூ டு டிஃப்ரெண்ட் சிச்சுவேஷன்ஸ் என்று சொல்லலாம். வித்தியாசமான சூழ்நிலைகளிலே ஆண்டவரை ஆராதித்தார்கள். முதலாவது என்ன? டிஸ்டன்ஸ் என்ற டிஃபிகல்ட்டி அந்த மத்தியிலே ஆராதித்தார்கள். அவர்களுக்கும் அந்த பாபிலோனுக்கும் எருசலேமுக்கு இடையிலுள்ள தூரம் முன்னூறு மைல். அந்த தூரத்தை அவர்கள் கடந்து வந்து ஆராதித்தார்கள். இந்நாட்களிலே தூரமான இடம் என்றால் அநேகர் ஆராதிக்க செல்வதில்லை, சபைக்கு அவர்கள் செல்வதில்லை. அருமையானுள்ளே, தூரத்தை வைத்து ஆராதிப்பதை தடுத்து விடாதிருங்கள், விட்டு விடாதிருங்கள். இரண்டாவதாக, தூரம் மாத்திரமல்ல, டிஸ்டன்ஸ் மாத்திரமல்ல, டிஸ்கம்ஃபர்ட் என்று சொல்லலாம். ஒருவேளை அங்கு நல்ல ஆறுதல் இல்லாத அல்லது ஒருவேளை அங்களுக்கு வசதி இல்லாத சூழ்நிலையிலே அவர்கள் ஆராதித்தார்கள்.
நட்சத்திரமானது பகலில் தெரியாது, இரவில்தான் தெரியும். ஆகவே இவர்கள் பகலில் பயணித்திருக்க மாட்டார்கள், இரவிலே பயணித்திருப்பார்கள். இரவிலே குளிர், இரவிலே இடர்பாடுகள், இரவிலே திருடர்களுடைய பாதிப்பு, இரவிலே அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, அதிலும் அவர்கள் ஆராதித்தார்கள். மூன்றாவதாக அவர்கள் ஆராதிக்க வரும்போது டேஞ்சர், அதாவது ஆபத்துகளை அவர்கள் கடந்து வந்து ஆராதித்தார்கள். ஏரோது ராஜாவை கடந்து வந்து ஆராதித்தார்கள். ஏரோது தன் மனைவிகளை கொலை செய்தான், தன் சகோதரர்களை அவன் கொலை செய்தான். அப்படிப்பட்ட மக்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து வந்து அவர்கள் ஆராதித்தார்கள். முதலாவது டிஸ்டன்ஸ் என்கிற தூரத்தை கடந்து, இரண்டாவதாக டிஸ்கம்ஃபர்ட் என்கிற அந்த ஆறுதல் இல்லாத சூழ்நிலையை கடந்து, டேஞ்சர் என்கிற ஆபத்தை கடந்து அவர்கள் ஆராதித்தார்கள். அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரை எவ்வாறு ஆராதிக்கிறீர்கள்? அருமையானவர்களே, இந்த இயேசு வண்டே இவர்கள் வந்து அவரை ஆராதிப்பதற்கு அவர்களை வழி நடத்தின ஏதுக்களை நான் சொல்கிறேன். முதலாவதாக ஆவியானவரினுடைய அந்த ஏவுதல் என்று சொல்கிறேன். ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டும் என்றால் ministry of the Holy Spirit என்று சொல்லலாம். ஆவியானவர் அவர்களோடு பேசியிருக்கலாம். ஆவியானவர் அவர்களை நட்சத்திரத்தின் மூலமாக வெளிப்பாடை தந்திருக்கலாம். அதன் மூலமாக அங்கே அவர்கள் ஆண்டவரை காண வந்தார்கள். அருமையானவர்களே, யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்கிற அந்த வெளிப்பாட்டை பெற்றார்கள். எனக்கு பிரியமானவர்களே, எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூனை பாருங்கள். உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆவியானவர் செயல்பட்டு உதவி செய்யவில்லை என்றால் எந்த ஒரு மனிதனும் இயேசுவை அண்டையிலே வரவே முடியாது. இரண்டாவதாக இவர்களை வழிநடத்தினது என்ன? அதாவது the message of scripture என்று சொல்லலாம். அங்கே வேத வசனத்தின் மூலமாக அவர்கள் வழிநடத்தப்பட்டார்கள். அங்கே மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து ஆறு வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். ஏரோது ராஜா கலங்கினான். அப்போது வேத பாரகர்களை அழைத்து அங்கு கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்று சொன்ன பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்டது, அங்கே பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொல்லப்பட்டது. மூன்றாவதாக அவர்களை வழிநடத்தினது என்னவென்றால் the miracle of the star என்று சொல்லலாம். இவர்கள் அங்கு ஏரோதின் வீட்டிலிருந்து புறப்படுகையில் அந்த அருமையான நட்சத்திரமானது பிள்ளை இருந்த இடத்தின் வரையிலும் வந்து நின்றது என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, அந்த நட்சத்திரத்தை கண்டபோது அவர்கள் ஆனந்த சத்தமிட்டார்கள். இது முதல் காரியம். இந்த ஞானிகளிடத்தில் உள்ள ஞானம் என்ன? அவர்கள் ஆண்டவரை பணிந்து கொண்டார்கள். இரண்டாவது, அவர்கள் வாழ்க்கையிலே செய்த காரியம் என்ன? அவர்கள் ஆண்டவருக்கென்று எதை கொடுத்தார்கள்? ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டுமென்றால் what they brought to Jesus என்று சொல்லலாம். அவர்கள் மூன்று காரியங்களை கொடுத்தார்கள். ஒன்று பொன், இரண்டாவது தூப வர்க்கம், மூன்றாவது வெள்ளை போளமாகும். அருமையானவர்களே, இந்த தங்கம் அல்லது பொன் என்பது ராஜாவை குறித்து சொல்லப்படுகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவானவர் அவர் சர்வ வல்லமை நிறைந்த தேவன். அவர் உண்மையாகவே ராஜாவாக இருக்கிறார். ஏசாயாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்திற்கும் அதனுடைய சமாதானத்துக்கும் முடிவில்லை. நம்முடைய ஆண்டவராய் இயேசுவானவர் ராஜா, ராஜாதி ராஜா, கிங்ஸ் ஆஃப் கிங் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ராஜா. வேதத்திலே பார்த்தால் ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் அவரை ராஜாவாக கணித்ததினாலே தங்கத்தை கொடுத்தார்கள், பொன்னை கொடுத்தார்கள். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூணை பாருங்கள். அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாழ்வார், அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவிராது. அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ராஜா. உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் இருதயத்திலே ஒரு சிங்காசனம் இருக்கிறது. அந்த சிங்காசனத்திலே அவர் ராஜாவாக ஆள விரும்புகிறார். இரண்டாவது தூப வர்க்கம். தூப வர்க்கம் என்பது ஆராதனையிலே பயன்படுத்தப்படுகிற ஒரு பொருளாகும். இந்த தூப வர்க்கத்தை ஆண்டவருக்கென்று கொடுத்தார்கள். அதனுடைய பொருள் என்ன? அவரை ஆசாரியன் மாத்திரமல்ல, அவரை தேவன் என்று இந்த சாஸ்திரிகள் நம்பினார்கள். யாத்திராகம இருபதாம் அதிகாரம் மூன்றை பாருங்கள். என்னையன்றி வேறே தேவனை உண்டாக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறை பாருங்கள். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இயேசுவானவர் யார்? மாம்சத்தில் வெளிப்பட்ட ஒரு தேவன். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட ஒரு தேவனாயிருக்கிறார். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்தை பாருங்கள். அவர் நித்திய பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அருமையானவர்களே, இவர் தெய்வமாக தேவனாக அவரை கருதவில்லை என்றால் அவருக்கு தூப வர்க்கத்தை கொடுப்பது தேவ தூஷணமாகும். அருமையானவர்களே, இயேசுவானவர் யார்? தெய்வமாயிருக்கிறார். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனாயிருக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறீர்கள். மூன்றாவதாக அவர்கள் வெள்ளை போளத்தை கொடுத்தார்கள். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினொன்றை பாருங்கள். இந்த வெள்ளை போளமானது மரணத்துக்கு அங்கே அடக்கம் பண்ணப்படுவதற்கு அங்கு பயன்படுத்தப்படுகிற ஒரு காரியம். இந்த வெள்ளை போளத்தை ஏன் கொடுக்கிறார்கள் என்றால், ஆண்டவருடைய சாக்ரிஃபிஷியல் டெத், அவருடைய அர்ப்பணமான தியாகமான மரணத்தை அது சொல்கிறது. இந்த வெள்ளை போலம் என்பது ஒரு கசப்பான ஒரு காரியமாகும். அருமையானவர்களே, யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதிலே ஆண்டவராய் இயேசுவை வெள்ளை போலம் கரிபோலத்தை வைத்து அடக்கம் பண்ணினார்கள். மூன்று காரியங்களை நான் சொல்லுகிறேன். முதலாவது, பொன் என்றால் ராஜா. இரண்டாவதாக அங்கே தூப வர்க்கம் என்றால் அவர் தேவனாக இருக்கிறார். மூன்றாவதாக வெள்ளை போளம் என்று சொன்னால் அவர் இரட்சகராக இருக்கிறார். அருமையானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே பணிந்து கொள்கிறீர்களா? அவரை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ராஜாவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லது அவரை தெய்வமாக தேவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்கள் வாழ்க்கையிலே அவரை மீட்பராக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆகவே ராஜாவாக, தெய்வமாக, மீட்பராக ஏற்றுக்கொள்வதுதான் கிறிஸ்துமஸினுடைய ஒரு ஞானத்தின் தன்மை. ஆகவே இந்த ஞானிகள் ரெண்டு காரியங்கள் செய்தார்கள். ஒன்று, அவரை பணிந்து கொண்டார்கள், ஆராதித்தார்கள். இரண்டாவதாக அவருக்கென்று மூன்று பொருட்களை கொடுத்தார்கள். அதன் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்தின செய்தி என்ன? இயேசு ராஜா, அதே சமயத்தில் இயேசு தேவன், மூன்றாவது இயேசு யார் என்றால் இரட்சகர். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே இயேசுவை ராஜாவாக, தேவனாக, அதே சமயத்திலே இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அவரை பணிந்து கொள்ள, ஆராதிக்க உங்களை அன்போடு அழைக்கிறார். கண்களை மூடி நான் பிரார்த்தனை செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸின் ஞானத்தை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தீர். இந்த செய்தியை கேட்ட எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். அவர்கள் ஆண்டவரை ஆராதித்து கொண்டு அவரை ராஜாவாக, தேவனாக, அதை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள பலந்தார். இந்த செய்தியை கேட்டு அர்ப்பணித்த மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு Sathiyavasanam அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.